இரவு ஒன்பது மணிக்கு மேல நாய் இருக்கும் தெருவுல போகாதீங்கன்னு சொன்னா அவங்கவுங்க தெருவுக்கே போக முடியாது என்றும் நாய்கிட்ட ஆதார் கார்டையா காட்ட முடியும் என்றும் எஸ் வி சேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். விஜய் டிவியில் neeya naanaa ஷோவில் தெருநாய்கள் குறித்த பேச்சு குறித்து இவர் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நடிகரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ் வி சேகர் கூறியிருப்பதாவது: அண்மையில் வெளியான neeya naanaa ஷோவில் தெருநாய்கள் குறித்த நிகழ்ச்சியை பார்த்தேன். அதில் தெருநாய்களை ஆதரிப்பவர்களும் தெருநாய்களே நகரில் வேண்டாம் என்பவர்களும் கலந்து கொண்டனர். இதுகுறித்து உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை போட்டுள்ளது. நாய்கள் மீது அன்பு செலுத்துபவர்களும் அவர்களுக்கு எதிரியாக இன்னொரு டீமை உட்கார வைத்து பார்த்தது போல இருந்தது. ரெக்கார்ட் ஷோ எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். எட்டு மணி நேரம் நிகழ்ச்சியை நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் மட்டுமே காட்டினார்கள் என சொல்கிறார்கள். அதற்காக இந்த நிகழ்ச்சியை எட்டு மணி நேரம் போட வேண்டும் என நினைப்பது நிகழ்ச்சி குறித்து புரிதல் இல்லை என்றுதான் அர்த்தம். லைவ் ஷோ என்பது வேறு, ரெக்கார்ட் ஷோ என்பது வேறு. ரெக்கார்டில் அந்த சேனல் எதை விரும்புகிறதோ அதை தான் போடுவார்கள். தெருநாய்கள் மீது அன்பு செலுத்துவோரை ராகிங் செய்வது போன்ற பெருமை கோபிநாத்தையே சேரும். இரவு ஒன்பது மணி ஆச்சுன்னா யாரும் நாய் இருக்கிற தெருப்பக்கம் போகாதீங்க என சொன்னால் யாருமே அவர்களின் தெருவுக்குள் செல்ல முடியாது. நாய்கிட்ட நான் இந்த தெருன்னு ஆதார் கார்டை காமிச்சா சரி நீ போ, நான் குறைக்க மாட்டேன்னு எந்த நாயாவது அப்படி சொல்லுமா? சொல்லாது. நாமே என்ன சொல்வோம்? ஒரு நாயும் நம் பேச்சை கேட்டதில்லை. நாய் எப்படி கத்தும் என சொல்ல வைத்து அதை கேலி பொருளாக்கியது எல்லாம் மிகவும் தப்பான விஷயம் கோபிநாத். கருத்தடை செய்தால் நாய் கடிக்காது என யார் சொன்னது? என்ன இருந்தாலும் அது ஒரு மிருகம். பணக்கார தெருவில் நாய்கள் கடித்ததில்லை என்கிறார்கள். அது நல்ல விஷயம். ஆனால் அவர்கள் காரிலேயே போய் காரிலேயே வருவார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி கடிக்கும்? நானே நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது நாய்களை பார்த்தால் காலை தூக்கி வண்டி மீது வைத்துக் கொள்வேன். எங்கே காலை கடித்து விடுமோ என்ற பயம்தான். இது என் ஏரியா, நீ உள்ள வராதே என்கிறது. நீயா நானாவில் மாநகராட்சி அதிகாரியையோ தமிழக அரசு அதிகாரியையோ அழைத்து நாய்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணப் போகிறீர்கள் என கேட்டிருந்தால் இந்த நிகழ்ச்சி நன்றாக இருந்திருக்கும். விலங்குகளின் மீது பாசத்தை செலுத்தக்கூடியவர்களை தாக்கக்கூடிய நிகழ்ச்சியாகவும் கேலி செய்யக்கூடிய நிகழ்வாகவும் இது மாறிவிட்டது. நம் வீட்டிலேயே ஒரு நாய் நம் வீட்டு குழந்தையை கடித்துவிட்டால் நாயை தூக்கி வெளியே வீச மாட்டோமா? அதை விட்டுவிட்டு நாய் வாயில் ஏண்டா காலை விட்டேன்னு குழந்தையா கோபித்துக் கொள்வோம். நாயை விட மனித உயிர்கள்தான் நமக்கு முக்கியம். இவ்வாறு நாய் பிரியர்களுக்கும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நிகழ்ச்சியை நடத்தியவர்களுக்கும் அறிவுரை கூறும் வகையில் எஸ் வி சேகர் பேசியிருக்கிறார்.